அப்போ நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்ட் த்ரீ. பார்ட் த்ரீல என்ன பார்க்குறோம்னா, நாங்கள் விகாரம், மனிதனில் ஏற்படுற விகாரம், விகாரம் என்றால் என்ன, அடுத்தது விகாரத்தின் விளைவுகள், விகாரத்தின் வகைகள், இது மூணும் இந்த செஷனில் பார்க்க போகிறோம். இப்போ விகாரம் எப்படி நடக்குது என்ற விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி புரத தொகுப்பு எப்படி நடக்கும்னு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ புரத தொகுப்பு எவ்வாறு நடக்கும் எங்களுக்கு தெரியும். நிறமூர்த்தம், இந்த நிறமூர்த்தத்தில் டிஎன்ஏயும் புரதங்களும் சேர்ந்திருக்கும். இப்போ டிஎன்ஏயும் புரதங்களும் சேர்ந்தது தான் நிறமூர்த்தம். அப்போ இந்த நிறமூர்த்தத்தில் உள்ள டிஎன்ஏ தொடர் தான் நான் காட்டப்பட்டிருக்கு. அப்போ டிஎன்ஏயில் நியூக்ளியோடைட் தொடரிகள் இருக்கும், உங்களுக்கு தெரியும். டிஎன்ஏல நியூக்ளியோடைட் தொடரிகள் இருக்கும். இந்த நியூக்ளியோடைட் தொடரிகள்ல இருந்து எம்ஆர்என்ஏ இழை ஒன்று உருவாக்கப்படும்னு உங்களுக்கு தெரியும். அந்த நிகழ்ச்சிக்கு பேர் என்னன்னு தெரியும். அதுக்கு பேர் சொல்கிறது டிரான்ஸ்கிரிப்ஷன். அப்போ டிஎன்ஏ இழையிலிருந்து எம்ஆர்என்ஏ இழை ஒன்று உருவாக்கப்படணும், அதுக்கு சொல்கிறது டிரான்ஸ்கிரிப்ஷன். அப்போ டிஎன்ஏ இழையிலிருந்து எம்ஆர்என்ஏ இழை உருவாக்கப்படுறது சாதாரணமாக நடக்காது. அப்போ இங்கே டிஎன்ஏல குவானின் இருந்தால் இந்த இடத்துல கண்டிப்பாக சைட்டோசின் தான் இருக்கும். இந்த இடத்துல அடினின் இருந்தால் இந்த இடத்துல கண்டிப்பாக எம்ஆர்என்ஏ இழையினால யுராசில் தான் இருக்கும். இந்த மாதிரி தான் டிஎன்ஏ இழையிலிருந்து எம்ஆர்என்ஏ இழை இருக்கும், உருவாக்கப்படும். இந்த எம்ஆர்என்ஏ இழையிலிருந்து புரதம் ஒன்று உருவாக்கப்படுற நிகழ்ச்சிக்கு பேர் சொல்றது மொழிபெயர்த்தல். அப்போ டி புரத தொகுப்பு ரெண்டு படிமுறைகள் நடக்கும். ஒன்று டிரான்ஸ்கிரிப்ஷன், அடுத்தது மொழிபெயர்த்தல். இந்த மொழிபெயர்த்தல் என்ன நடக்கும்? இந்த மூன்று நியூக்ளியோடைட் தொடரிகளுக்கு நாங்கள் பேர் ஒன்று வச்சுருக்கோம். என்னது? கோடோன்கள். எஸ், கோடோன்கள்.
மூன்றன் தொகுதிக்கு கோடோன்கள்னு சொல்றது. அப்போ ஒரு கோடோன் ஒரு அமினோ அமிலத்தை குழு குறிப்படுத்தும். இந்த கோடோன் இந்த அமினோ அமிலத்தை குழு குறிப்படுத்தும். இந்த கோடோன் அடுத்த அமினோ அமிலத்தை குழு குறிப்படுத்தும். அப்போ ஒவ்வொரு கோடோன்களும் ஒவ்வொரு அமினோ அமிலத்தை குழு குறிப்படுத்தும்.
இந்த அமினோ அமிலங்களுக்கு இடையில பக்கத்தில் பெப்டைட் பிணைப்பு உருவாக்கப்படுறதுனால ஒரு பொலிபெப்டைட் சங்கிலி தோற்றுவிக்கப்படும். ஒரு பொலிபெப்டைட் சங்கிலி தோற்றுவிக்கப்படும். இந்த பொலிபெப்டைட் சங்கிலியில் சில மாறுதல்கள் நடந்து புரதங்கள் உருவாகும். இவ்வாறு தான் புரத தொகுப்பு ஒன்று நடக்க போகுது. இந்த புரத தொகுப்பு நடக்கிற டைமில் ஏதாவது மாற்றம் இடம்பெறணுமா இருந்தால் அந்த மாற்றம் படித்தகடாக தொழிற்பட்ட டிஎன்ஏ இழையில நடக்கும். படித்தகடாக தொழிற்பட்ட டிஎன்ஏ இழையில நடக்கும். அந்த படித்தகடா தொழிற்பட்ட டிஎன்ஏ இழையில நடக்கிற மாற்றங்களுக்கு தான் பேர் சொல்றது விகாரம். அப்போ இந்த இடத்துல ஏற்கனவே எடினின் காரம் ஒன்று இருந்துச்சுன்னு வைப்போம். இந்த எடினின் காரம் சில பௌதீக காரணிகளாலையும் சில ரசாயன காரணிகளாலையும் எடினின் வந்து வேற என்னமாவது வேற ஏதாவது ஒரு நைதரசன் காரமாக மாறுறது. இதனால இங்கே உருவாக்கப்படுற புரதமும் வேறுபடும். இந்த இயல்பு வேறொரு அனுகூலமான அல்லது தீங்கு விளைவிக்கின்ற அல்லது நடுநிலையான புதிய இயல்பு ஒன்று தோன்றதுக்கு வழிவகுக்கும். இப்போ அதுதான் நாங்கள் விகாரம் என்று பார்க்க போகிறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்த்தோம்னா நாங்கள் அப்போங்கண்ணா டிஎன்ஏ மூலக்கூறு ஒன்று காட்டியிருக்காங்க. டிஎன்ஏ மூலக்கூறு, இந்த டிஎன்ஏ மூலக்கூறில் இது பரம்பரை அலகு ஒன்று, இது பரம்பரை அலகு ரெண்டு, இது பரம்பரை அலகு மூன்று. இப்போ மூன்றாவது பரம்பரை அலகு கொஞ்சம் ஜூம் பண்ணிங்கன்னு காட்டியிருக்காங்க. மூன்றாவது பரம்பரை அலகுல உள்ள டிஎன்ஏ இழை தான் இது. இந்த டிஎன்ஏ இழையில இந்த முனை ஃபைவ் ப்ரைம் எண்ட், இது த்ரீ ப்ரைம் எண்ட். இதில் இது ஃபைவ் ப்ரைம் எண்ட், இதில் இது த்ரீ ப்ரைம் எண்ட். அப்போ இதுதான் இந்த டிஎன்ஏ டெம்ப்ளேட் ஸ்டாண்டுன்னு போட்டிருக்காங்க. இந்த டிஎன்ஏ டெம்ப்ளேட் ஸ்டாண்ட்னா தெரியும், புரத தொகுப்பை தோற்றுவிக்கிறதுக்கான எம்ஆர்என்ஏ இழையை தோற்றுவிக்கிறதுக்கான படித்தகடு இழை. அப்போ டிஎன்ஏ படித்தகடு இழை இது. அந்த டிஎன்ஏ படித்தகடு இழையிலிருந்து டிரான்ஸ்கிரிப்ஷன் மூலம் எம்ஆர்என்ஏ இழை ஒன்று வருது. அந்த எம்ஆர்என்ஏ இழையிலிருந்து மொழிபெயர்த்தல் மூலம் புரதம் ஒன்று உருவாக்கப்படும். அப்போ இங்கே எடினின் இருந்திருக்கு, அந்த எடினினுக்கு அமைவாக இங்கே யுராசில் உருவாக்கப்பட்டிருக்கு. இங்கே சைட்டோசின், ஸோ இங்கே குவானின், இங்கேயும் எகெயின் சைட்டோசின், இங்கே குவானின். அப்போ இந்த மூன்றுக்கும் தான் பேர் சொல்லியிருக்காங்க கோடோன்கள். அடுத்த கோடோன், அடுத்த கோடோன், அடுத்த கோடோன். அப்போ இந்த மூன்று கோடோனும் ஒரு குறிப்பிட்ட ஒரு அமினோ அமிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்கு. இந்த மூன்று சாரி இந்த மூன்று கோடோன்ல இந்த கோடோன் ஒரு அமினோ அமிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்கு, இந்த கோடோன் ஒரு அமினோ அமிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி, அது மாதிரி அடுத்த ரெண்டு கோடோன்களும் இரண்டு அமினோ அமிலங்களை பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்கு. இந்த டைம்ல இதுல ஏதாவது ஒரு சிறிய மாற்றம் ஒன்று இடம்பெறுமா இருந்தால், இந்த படித்தகடில் சிறிய ஒரு மாற்றம் ஒன்று இடம்பெறுமாக இருந்தால் இங்கே உருவாக்கப்படுற புரதங்களும் வித்தியாசப்படும். இதான் விகாரத்துல நடக்க போகுது. அப்ப எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு அங்கியில தோற்றமைப்பின் இறுதி வெளிப்பாடு தங்கியுள்ள காரணிகள், அங்கியின் தோற்றமைப்பின் வெளிப்பாட்டுல தங்கியுள்ள காரணிகள் முதலாவது அங்கிகளின் பாரம்பரியம்.
தெரியும் தானே? முதலாவது செல்வாக்கு செலுத்துகிற இயல்பு பாரம்பரியம். கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவீதம் பாரம்பரியம் செல்வாக்கு செலுத்தும்னு நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போ பாரம்பரியம் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கு பிறகு அந்த அங்கிக்கும் சூழலுக்கும் இடையிலான இடைத்தாக்கங்கள். அப்போ இந்த ரெண்டு காரணிகளும் சேர்ந்து தான் ஒரு அங்கியொன்றின் தோற்ற அமைப்பின் இறுதி வெளிப்பாட்டை தீர்மானிக்கும். அப்போ இதில் பாரம்பரியம் மாறுறனால விகாரம் ஏற்பட போகுது. அதே மாதிரி சூழலில் சில அங்கிகளுக்கு இடம்பெற மாற்றங்கள்னால விகாரம் ஏற்பட போகுது. இதுதான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ விகாரம் என்றால் என்னன்ட்டு இப்போ ஒரு கேள்வி வரும். அப்போ விகாரம் ஏற்படும் பொழுது எங்கே மாற்றம் நடக்குதுன்னா அங்கியொன்றின் ஜீனோம் நியூக்ளியோடைட் தொடரில் தான் மாற்றம் ஏற்படுது. நியூக்ளியோடைட் தொடரில் ஏற்படும் மாற்றம் அல்லது டிஎன்ஏயில் ஏற்படும் மாற்றம் விகாரத்துக்கு பிரதான காரணமாக இருக்க போது. இதனால ஒரு இனத்தை சேர்ந்த தனியன்களில் இயல்புகளில் குறிப்பிட்ட சில மாற்றங்களை கொண்டு வரும். அப்போ இந்த விகாரம் ஏற்படுறனால அங்கில கண்டிப்பாக தோற்ற அமைப்பு மாறல் ஏற்படும். கண்டிப்பா ரைட், தோற்ற அமைப்பு மாறல் ஏற்படும். அப்போ நிரந்தரமாக அந்த மாற்றமும் ஏற்படும். அப்போ அப்போ விகாரம் என்றால் என்னன்னு கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்கன்னும் சொல்லணும், ஜீனோமில் நியூக்ளியோடைட் தொடரில் ஏற்படும் மாற்றம் அல்லது டிஎன்ஏயில் ஏற்படும் மாற்றம், இதனால சில மாற்றங்கள் கொண்டு வரப்படும். இது அங்கேயில தோற்றமைப்பு மாறல் ஏற்படுத்தும். அடுத்து நிரந்தரமாக ஏற்படணும் இந்த மாற்றங்கள். நிரந்தரமாக ஏற்பட்டால் தான் அந்த மாற்றத்துக்கு பேர் விகாரம்னு நாங்கள் சொல்லுவோம். ரைட். அப்போ விகாரம் என்றால் என்ன? ஓகே, இந்த விகாரம் ஏற்படுறதுக்கான சின்ன ஒரு உதாரணம் ஒன்று இருப்பாங்கன்னா, இது சாதாரணமாக பீட்டா குளோபின் உருவாக்கப்படுறதுக்கான ஒரு படமாக இருக்குது. இந்த பக்கம் சிக்கிள் செல் பீட்டா குளோபின் தெரியும் எங்களுக்கு, அறிவாளூர் குருதிச்சோகை படிச்சிருக்கோம். அது ஒரு விகாரத்தினால் உருவாக்கப்படுற ஒரு இயல்பு. அப்போ இது சாதாரண டிஎன்ஏ, ஒரு பிரச்சனையும் இல்லை, சாதாரண டிஎன்ஏ. அப்போ cytosine guanine, thymine adenine, cytosine guanine. அப்போ இந்த டிஎன்ஏலிருந்து ஒரு எம்ஆர்என்ஏ இழை உருவாக்கப்படுது. எதன் மூலம்? டிரான்ஸ்கிரிப்ஷன் மூலம். அப்போ சைட்டோசின் இருந்தால் அந்த இடத்துக்கு குவானின் வந்திருக்கு, அடினின் இருந்த இடத்துல சாரி தைமின் இருந்த இடத்துல அடினின் வந்திருக்கு. அப்போ சைட்டோசின் இருந்த இடத்துல குவானின் வந்திருக்கு. அப்போ இங்கே ஏற்பட்ட மாற்றத்தை பாருங்க. அப்போ இந்த டிஎன்ஏ இழையில இந்த இடத்துல ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படுது. அப்போ இந்த இடத்துல தைமின் தான் இருந்துச்சு, இப்போ தைமின் விகாரத்தின் விளைவாக எடினினா மாறி இருக்கு. அப்போ எடினினா மாறி இருந்தால் அப்போ எடினினுக்கு நிரப்புற ஒழுங்கு, எம்ஆர்என்ஏயின் நிரப்புற ஒழுங்கு எடினின் இந்த இடத்துல யுராசில கொண்டு வந்திருக்கு. அப்போ இந்த ஜி ஏ ஜிங்கிற மூன்று நியூக்ளியோடைட் தொடரிகள், இது மூன்றும் சேர்ந்து ஒரு கோடோன்னு சொல்லுவோம். இந்த கோடோன் ஒரு அமினோ அமிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்துது. ஆனால் இங்கே அந்த கோடோனில் யுராசில் மட்டும் வேறுபட்டிருக்கு. அது ஒரு அமினோ அமிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்தணும். அந்த அமினோ அமிலம் இங்கே வேறுபட்டிருக்கு. அப்போ இங்கே உள்ள அமினோ அமிலமும் இங்கே வேறொரு அமினோ அமிலம், வேலின்ட்டு ஒரு அமினோ அமிலம் இருக்கு. அப்போ இந்த அமினோ அமிலம் மாறுறனால இதன் விளைவாக உருவாக்கப்படுற பொலிபெப்டைட் செயின் மாறிடும். ரைட்? அப்போ இந்த அமினோ அமிலம்னால இங்கே உருவாக்கப்படுற பொலிபெப்டைட் செயின் என்னத்தை உருவாக்கும்னா ஹீமோகுளோபின் மூலக்கூறை உருவாக்கும். சாதாரண ஹீமோகுளோபின் மூலக்கூறை உருவாக்கும். அப்போ இங்கே உருவாக்கப்படுற பொலிபெப்டைட் செயின் அரிவாள் கல ஹீமோகுளோபின் உருவாக்கும், சிக்கிள் செல் ஹீமோகுளோபின் உருவாக்கும். ஆகவே இந்த இடத்துல விகாரம் இடம்பெற்றதன் விளைவாக உருவாக்கப்பட்ட புரதம் வேறுபட்டிருக்கு. ஆகவே இது விகாரம்னு சொல்லுவோம் நாங்கள். அப்ப இந்த விகாரத்தின் விளைவுகள் கொஞ்சம் இருக்கணும். சரி, அப்ப விகாரம் என்றால் என்னன்னு பார்த்துட்டோம் நாங்கள். இப்போ இந்த விகாரத்தின் விளைவுகள் நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு. இந்த விகாரத்தினால் தீங்கு தான் ஏற்படணும், நன்மை தான் ஏற்படணும்ட்டு இல்லை. அந்த விகார விகாரத்தினால் விகாரத்தின் விளைவு முதலாவது நடுநிலையாக இருக்கலாம். இப்போ எங்களெல்லாம் விகாரம் இடம்பெற்று கொண்டு இடம்பெற்று கொண்டு இருக்கலாம். அது ஒரு அங்கிக்கு நன்மை அளிப்பதாகவும் இருக்காது, கேடு விளைவிக்கிறதாகவும் இருக்காது, நடுநிலையானதாக இருக்கும். அடுத்து நன்மை அளிக்கிற சில விகாரங்களும் இருக்கு. இப்போ உதாரணமாக எங்களில் மனிதர்களில் என்புண்ட அடர்த்தி அதிகரிச்சிருக்கிறது நன்மை அளிக்கிற ஒரு விகாரத்துக்கான உதாரணம். அது சிலபஸில் இல்லை, ரைட். அப்போ அடுத்தது கேடு விளைவிக்கிறதாகவும் அமையலாம் இந்த விகாரம். சரி, அப்போ விகாரத்தின் விளைவு நடுநிலையானதாக அமையலாம், நன்மை அளிப்பதாக அமையலாம், கேடு விளைவிப்பதாக அமையலாம். அப்போ விகாரத்தின் பிரதான ரெண்டு வகைகள் மிக முக்கியமான செக்ஷன். அப்போ இதுதான் பெரிய செக்ஷனாக இருக்க போது இல்லை. பாரம் பாரம்பரிய பதார்த்தங்களில் ஏற்படும் மாற்றங்களின் அளவுக்கமைவாக, பாரம்பரிய பதார்த்தங்களில் ஏற்படும் மாற்றங்களின் அளவு, ரைட், மாற்றங்களின் அளவுக்கமைவாக விகாரத்தின் இரு வகைகள் இருக்கு. ஒன்று பரம்பரை அலகு விகாரங்கள், பரம்பரை அலகு விகாரங்கள். அடுத்தது நிறமூர்த்த ஒழுங்கு தவறல்கள். இப்போ பரம்பரை அலகு விகாரங்கள்னா என்னன்னா அந்த இப்போ gene one, gene two, gene one இது, ஜீன் டூ இது, ஜீன் த்ரீ தானே. இப்போ இந்த இடத்துல சிறிய மாற்றங்கள் இட நடந்தாலும், இப்போ இந்த இடத்துல ஒரு சிறிய ஒரு மாற்றங்கள் இட நடந்தாலும் அது விகாரத்துக்கு இட்டு செல்லும். அது பரம்பரை அலகு விகாரங்கள். நிறமூர்த்த விகாரங்கள் என்றால் என்னன்னா, கம்ப்ளீட்டாக இது எங்களுக்கு தெரியும், இது ஒரு நிறமூர்த்தம். இந்த நிறமூர்த்தங்களிலே ஏற்படுற ஒரு விகாரங்கள் பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ இந்த பரம்பரை அலகு விகாரங்கள் சில சந்தர்ப்பங்களில் சீரியஸ் குறைவான தாக்கத்தை ஏற்படுத்தும். சில சந்தர்ப்பங்களில் இந்த பரம்பரை விகாரங்களும் பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த நிறமூர்த்த விகாரங்கள் ஏற்பட்டால் அங்கில கண்டிப்பாக பாரம் பாரிய ஒரு தாக்கமும் ஏற்படும். அப்போ விகாரத்தின் ரெண்டு வகைகள், ஒன்று பரம்பரை அலகு விகாரங்கள், அடுத்தது நிறமூர்த்த ஒழுங்கு தவறல்கள் அல்லது நிறமூர்த்த விகாரங்கள். இது ரெண்டும் தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் அதில் பரம்பரை அலகு விகாரங்கள், ஜீன் மியூட்டேஷன்ஸ். அப்போ பரம்பரை அலகு விகாரம்னா சொல்லிட்டேன் இப்போ நான். பரம்பரை அலகு ஒன்றில் டிஎன்ஏ தொடரில் ஏற்படும் நிரந்தரமான மாற்றங்கள் பரம்பரை அலகு விகாரங்கள் என அழைக்கப்படும். அப்போ டிஎன்ஏ தொடரில் ஏற்படுற நிரந்தரமான மாற்றங்கள். அப்போ இந்த இது ஒரு டிஎன்ஏ தொடரி தானே, இந்த டிஎன்ஏ தொடரி தானே இது டிஎன்ஏ தொடரில் ஏற்படுற நிரந்தர மாற்றங்கள், டிஎன்ஏ தொடரில் ஏற்படுற நிரந்தரமான மாற்றம். எப்படி இந்த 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 மாதிரி. அப்போ இது ஒரு டிஎன்ஏ தொடரி, இது ஒரு டிஎன்ஏ தொடரி, இதில் ஏற்படுற ஒரு மாற்றம், நிரந்தரமான மாற்றம் ஒரு விகாரத்துக்கு இட்டு செல்லும். அது பரம்பரை விகாரம் சிம்பிளாக சொல்லலாம். இப்போ இப்போ பரம்பரை டிஎன்ஏ தொடரில் ஏற்படும் ஏற்படும் நிரந்தரமான மாற்றங்கள் பரம்பரை விகாரங்கள் என அழைக்கப்படும். அப்போ அது எப்போ ஏற்படலாம்னா டிஎன்ஏ பின்புறமடிதலின் போது. அப்போ தெரியும் தானே டிஎன்ஏ பின்புறமடிதல், டிஎன்ஏ ரெட்டிப்புன்னு நான் சாரி நாங்கள் டிஎன்ஏ ரெட்டிப்புன்னு படிச்சிருக்கோம். இப்போ டிஎன்ஏ ரெட்டிப்பின் போது நூறு சதவீதம் பிழை இல்லாமையே டிஎன்ஏ ரெட்டிப்பு நடக்கும்னு பார்த்துருக்கோம். சில அரிதான சந்தர்ப்பங்களில் தவறுகள் ஏற்படும். அந்த சந்தர்ப்பங்களில் இந்த பரம்பரை அலகு விகாரங்கள் ஏற்படும்ன்று நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போ டிஎன்ஏ பின்புறம் அடிதலின் போது ஏற்பட்ட அரிதான தவறுகள், ரைட், அரிதான தவறுகள் விகாரங்களுக்கு இட்டுச் செல்லும், பரம்பரை விகாரங்களுக்கு இட்டுச் செல்லும். அப்போ இந்த பரம்பரை விகாரங்களுக்கு இன்னொரு பேரும் நாங்கள் வச்சுருக்கோம். அப்போ தன்னிச்சை விகாரங்கள், ரைட். அப்போ
ஓகே, அப்போ இது ஒரு சாதாரண பரம்பரை அலகு, இது விகாரம் அடைந்த பரம்பரை அலகு. எந்த இடத்துல விகாரம் நடந்திருக்கு, இந்த இந்த இடத்துல விகாரம் நடந்திருக்கு. இப்போ சாதாரண பரம்பரை அலகு ஒன்றால் உருவாக்கப்படுற புரதம் சாதாரண புரதமாக இருக்கு.
இங்க விகாரமடைந்த பரம்பரையலகால உருவாக்கப்படுற புரதம் விகாரமடைந்த புரதமா இருக்கு. இது சாதாரண புரதம் அல்ல. நாங்க விகாரத்தின் விளைவுகள் மூன்று பார்த்திருக்கோம். விகாரத்தின் விளைவு நடுநிலையா இருக்கலாம், நன்மை அளிக்கிறதா இருக்கலாம், கேடு விளைவிக்கிறதா இருக்கலாம். அப்ப இங்க விகாரமடைந்த புரதம் ஒன்று உருவாகி இருக்கு விகாரத்தினால், அல்லது இந்த இடத்துல விகாரத்தின் விளைவாக புரதம் ஒன்று உருவாகாமையும் இருக்கலாம். விகாரத்தின் விளைவாக புரதம் ஒன்று இந்த இடத்துல உருவாகல. ரைட், சரி. அப்ப விகாரத்தை தோற்றுவிக்கிற சில புறக்காரணிகள் கூட இருக்கு. அவை மிக உயர் வீதத்துல விகாரங்களை ஏற்படுத்தும். அவ்வாறான விகாரத்தை தோற்றுவிக்கிற காரணிகளுக்கு, புறக்காரணிகளுக்கு நாங்க பேர் சொல்லுவோம் விகாரமாக்கிகள். இப்ப விகாரங்களை தோற்றுவிக்கிற புறக்காரணிகள் விகாரமாக்கிகள் என அழைக்கப்படும். இந்த விகாரமாக்கிகளும் ரெண்டா பிரிப்போம். விகாரமாக்கிகளை ரெண்டா பிரிப்போம் நாங்க, ரசாயன காரணிகள், பௌதிக காரணிகள். இந்த பௌதிக காரணிகளுக்கு ஃபேமஸான உதாரணம் ரெண்டு இருக்கு, எக்ஸ் கதிர்கள், யூவி கதிர்கள். அப்ப எக்ஸ் கதிர்கள் ஒரு அங்கியில விகாரத்தை தூண்டக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி யூவி கதிர்கள் ஒரு அங்கியில விகாரத்தை தூண்டக்கூடியதா இருக்கும். இதனால தான் அடிக்கடி ஒரு ஆள் எக்ஸ்ரே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. யூவி கதிர்ப்புக்குள்ளாகிற மனிதர்கள்ல தோல்ல உள்ள களங்கள்ல விகாரம் ஏற்பட்டு தோல் புற்றுநோயெல்லாம் ஏற்படும்ட்டுலாம் சொல்லியிருக்காங்க. அப்ப இது எந்த டைம்ல அந்த விகாரம் ஏற்படும்? எக்ஸ்ரே கதிர்கள் களத்தை தாக்கும். களத்தை தாக்கி களத்துக்குள்ளால இருக்கிற நிறமூர்த்தத்துல உள்ள டிஎன்ஏயை தாக்கும். இந்த டிஎன்ஏல தாக்கம் இடம் பெற்றால் அங்க விகாரம் நடக்கும். அதே மாதிரி தான் அந்த யூவி கதிர்களும் யூவி கதிர்களும் களத்துள்ளுக்குள்ள நிறமூர்த்தத்துல உள்ள டிஎன்ஏயை தாக்கும், தாக்கி விகாரத்தை ஏற்படுத்தும். அப்ப இந்த விகாரம் எப்ப ஏற்படும்னா டிஎன்ஏ பின்புறமடிதலின் போது, டிஎன்ஏ இரட்டிப்படையும் போது விகாரங்கள் ஏற்படும். இந்த விகாரத்தின் விளைவாக புற்றுநோய் ஏற்படலாம். எல்லா அங்கிகள்லையும் புற்றுநோய்கள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு விகாரம் விகாரத்தின் விளைவாக. அப்ப விகாரமாக்கிகள் புற்றுநோயாக்கிகள் ஆகும். விகாரமாக்கிகள் புற்றுநோயாக்கிகள் ஆகும். அதே மாதிரி புற்றுநோயாக்கிகள் விகாரமாக்கிகளும் ஆகும். ஆகவே இந்த எக்ஸ் கதிர்கள் யூவி கதிர்களை கையாளுற நேரம், இப்போ எக்ஸ் கதிர் படம் எடுக்கிறவர், ரேடியோகிராஃபி செய்கிறவர் ஹாஸ்பிட்டல்ஸில் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா எக்ஸ் கதிர்கள் அவரை அடிக்கடி ஊடுருவக்கூடியதாக இருக்கும். அடிக்கடி அவரை எக்ஸ் கதிர்கள் ஊடுருவமாக இருந்தால் அவரில் விகாரம் ஏற்பட்டு அவருக்கு ஒரு பாதிப்பை அது ஏற்படுத்தலாம். ரைட். அப்போ விகாரமாக்கிகள் தெரியும். இப்போ விகாரமாக்கிகள்ன்றது சில புறக்காரணிகள் உயர் வீதத்தில் விகாரங்களை தோற்றுவிக்கும். அந்த காரணிகளுக்கு தான் பேர் விகாரமாக்கிகள். விகாரமாக்கிகளை நாங்கள் ரெண்டா பிரிக்கிறோம்: ரசாயன காரணிகள், பௌதிக காரணிகள். பௌதிக காரணிகளுக்கு உதாரணம் எக்ஸ் கதிர்கள், யூவி கதிர்கள். ரசாயன காரணிகள்ல சில ரசாயன பதார்த்தங்கள் இருக்கு. சிகரெட் பு புகையில் உள்ள நிக்கோட்டின், ஏனைய உணவுப் பொருட்களில் உள்ள அந்த கார்சினோஜெனிக் காரணிகள், இவை அனைத்தும் விகாரங்களை தோற்றுவிக்கும். ரைட். அடுத்து நாங்கள் பார்க்க போகிறதப்ப இப்போ விகாரங்களின் பிரதான ரெண்டு வகை பார்த்தோம். ஒரு பரம்பரை விகாரங்கள், அடுத்தது நிறமூர்த்த விகாரங்கள். இப்போ பரம்பரை விகாரங்கள்லையும் மூன்று பரம்பரை விகாரங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னா, ஒரு நியூக்ளியோடைட் சோடியின் பிரதியீடு முதலாவது, ஒரு தனித்த நியூக்ளியோடைட் சோடியின் பிரதியீடு. அடுத்தது நியூக்ளியோடைட் சோடிகளின் இணைதல்கள், அடுத்து நியூக்ளியோடைட் சோடிகளின் நீக்கல்கள். அப்போ பிரதியீடுனா ஏற்கனவே இருந்த இடத்துல வேற ஒரு சோடி நியூக்ளியோடைட்டுகள் அந்த இடத்துல பிரதியிடப்படும். நியூக்ளியோடைட் சோடிகளின் இணைதல்கள்னா இருக்கிற இடத்துல மேலதிகமாக நியூக்ளியோடைட் சோடிகள் இணைக்கப்படும். நியூக்ளியோடைட் சோடிகளின் நீக்கல்ல ஏற்கனவே இருந்த நியூக்ளியோடைட் சோடிகள் இல்லாம போகும் சில புறக்காரணிகள் காரணமாக. அது எப்படி நடக்குதுன்ட்டு நாங்கள் தனித்தனியாக ஒன்றா பார்ப்போம். அப்ப ஒரு தனித்த நியூக்ளியோடைட் சோடியின் பிரதியீடுல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ இங்க என்ன நடக்குது, இது சாதாரண டிஎன்ஏ, இங்கே பிரதியீடு நடந்த ஒரு டிஎன்ஏ. அப்ப பிரதியீடுல என்ன நடக்குது, ஒரு நியூக்ளியோடைட் சோடியை இன்னொன்றாக மாற்றுதல் இங்கே இடம்பெறப்போகுது. ஒரு நியூக்ளியோடைட் சோடியை இன்னொன்றாக மாற்றுதல். அப்போ என்ன, நியூக்ளியோடைட் சோடி எங்க மாற்றப்படுதுன்னா இந்த இடத்துல கொஞ்சம் பாருங்க, இந்த இடத்துல சைட்டோசின், இங்க கீழே குவானின். அப்ப இது டிஎன்ஏ இழை, இதே மாதிரி இழை.
அப்போ டிஎன்ஏல சி இருந்தா ஜி, டி இருந்தா ஏ, டி இருந்தா ஏ. அப்ப ஜி ஏ ஏங்கிறது ஒரு அமினோ அமிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்துது. ஜி ஏ ஏங்கிறது ஒரு அமினோ அமிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்துது. இந்த இடத்துல இந்த இடத்துல உள்ள சிக்கு பதிலாக இந்த இடத்துல டி வந்திருக்கு. அதே போன்று இந்த இடத்துல உள்ள ஜிக்கு பதிலாக இந்த இடத்துல ஏ வந்திருக்கு. அப்படின்னா என்ன, இந்த இடத்துல மாற்றம், இந்த சி தான்ங்கிற பெரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு. இந்த சைட்டோசின் மாறி இருக்கு. என்னவா மாறி இருக்கு? தைமினாக மாறி இருக்கு. இப்ப தைமினுக்கு எதிராக நிரம்புற நியூக்ளியோடைட் தொடர் ஒழுங்கு என்னது? அடினின். அப்ப சி இருந்த இடத்துல டி இருக்கு. ஆகவே எம்ஆர்என்ஏ இழையில் அது ஏ ஆக மாறுது, எடினினா மாறுது. அப்ப இந்த இடத்துல மூன்று எடினின்கள் வந்திருக்கு, எடினின், எடினின், எடின். ஆகவே இந்த மூன்று எடினினும் லைசீன்கிற ஒரு அமினோ அமிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்துது. ஆகவே இங்கே இருந்த ஒரு அமினோ அமிலம் வேற, இங்கே உள்ள ஒரு அமினோ அமிலம் வேற. ஆகவே எங்கன்னா சைட்டோசினுக்கு பதிலாக தைமின் பிரதியீடு செய்யப்பட்டிருக்கு. ஆகவே ஒரு தனித்த நியூக்ளியோடைட் சோடியின் பிரதியீடு இவ்வாறு தான் ஏற்படும். அப்ப இந்த இடத்துல தோன்றின அமினோ அமிலம் வேறுபடுறதுனால இங்கே விளைவாக உருவாக்கப்படுற புரதமும் வேறுபடும். அது அந்த அங்கில விகாரத்துக்கு இட்டு செல்லும். ரெண்டாவது நியூக்ளியோடைட் சோடிகளின் இணைதல்கள். ஓகே, அப்ப இங்க மூன்றாவது நியூக்ளியோடைட் சோடிகளின் நீக்கல்கள். நியூக்ளியோடைட் சோடிகளின் நீக்கல்கள் இப்போ எங்கே நீக்கப்பட்டிருக்குன்னு நீங்க உங்களுக்கு விளங்குமா இருக்கும். இப்போ இந்த இடத்துல என்னமோ நடக்குது. என்ன நடக்குது? இந்த இடத்துல தைமின் இருந்துச்சு. ஆகவே அந்த தைமின் இங்க இருக்கு. இப்போ தைமின் இருந்தா கீழே அடினின் இருக்கணும், இருக்கு. இப்போ இங்கே உள்ளது தான் நீக்கப்பட்டிருக்கு. இந்த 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 அடினின் நீக்கப்பட்டிருக்கு நீக்கப்பட்டிருக்கு. ஆகவே வாசிக்கும் பொழுது அடுத்த மூன்று தானே வாசிக்கணும். ஆகவே இது மூன்றும் சேர்ந்து ஒரு கோடோன், அடுத்தது மூன்றும் சேர்ந்து ஒரு கோடோன், அடுத்தது மூன்றும் சேர்ந்து ஒரு கோடோன். ரைட். அப்ப நியூக்ளியோடைட் சோடிகளின் நீக்கல்ல இங்கேயும் ஒரு சோடி நீக்க நீக்கப்படலாம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நியூக்ளியோடைட் சோடிகள் நீக்கப்படலாம். இதன் விளைவாகவும் விகாரங்கள் ஏற்றுவிக்கப்படும், தோற்றுவிக்கப்படும்.